இருக்கிறது ஒரு கல்யாணத்தடை, ஒரு குழந்தை பாக்கியம், சனி நாகராஜன், சனி நாகராஜன் திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், ஆண் வாரிசு, புருஷன் பொண்டாட்டி பிரியறது, இதுவே இங்கே பரிகார சாந்தி பண்ணுவாங்க.
என்ன நாகருங்கண்ணா அது? என்ன சனி நாகராஜன். சரிங்கண்ணா.
சர்ப்பை வச்சு பரிகார சாந்தி பண்ணுவாங்க.
இங்கே நாகர் வந்து 5 தலையோடு இருக்கார். என்ன
ஆமாங்க ஆமாங்க. இந்த மலையே நாகமலைங்க, நாகமலை.
நாகமலை
இங்கே நாகசாந்தி பண்ணுவாங்க.
நாகசாந்தி
செவ்வாய் இருக்கும், ராகு இருக்கும், கேது இருக்கும்.
கும்பிட்டு வந்தோம்ங்க. வீரபத்திர கும்பிட்டோம்ங்க. அப்படியே நீ இறங்கி போனோம்னா நாகர் இருக்காங்க. நாகரை தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே படி வழியாக போகலாமுங்க. ஒரு அருமையான பயணம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பொறுமையாக பாருங்கள். வாங்க அப்படியே பயணிக்கலாம். வாங்க அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக.
ஆணோ பொண்ணோ புத்திர பாக்கியத்தை கொடுத்து பக்க துணையா வச்சிருக்கின்றான் நந்தீஸ்வரா.
திருச்செங்கோட்டு மலை வந்து அர்த்தநாரீஸ்வரர் செங்கோட்டையினை நம்ம கும்பிட்றோமுங்க. அந்தளவுக்கு முக்கியமானது நாகர் தரிசனம். இந்த படியில் நடந்து வரும்போது தான் நம்ம நாகர் தரிசனம் கிடைக்குது. அடுத்த முறை நீங்கள் மறக்காமல் வந்து நாகரை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நம்ம இன்றைக்கி சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி தாங்க நம்ம படியில் கடந்து போகும்போது மலையோட சிறப்பு, மலையோட சிறப்பு, படியில் இருக்கக்கூடிய கோயில்களோட சிறப்புகளை எல்லாம் பார்க்க முடியுதுங்க. பார்த்தீங்கன்னா மலையிலேயே குடைவரை கோயில் மாதிரி மலையிலேயே ஒரு சிலைகளை சிற்பங்கள்லாம் அருமையாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஆஞ்சநேயருங்க, முருகர் மயில் மேல் இருக்கிற மாதிரி. இப்போ தொடர்ந்து 2-3 நாள் நல்ல மழைங்களாம். அப்படியே மலையிலிருந்து அப்படியே கள்ளிச்சந்தில் வடிச்சுக்கிட்டு வர மழை தண்ணி வந்து அப்படியே ஜில்னஸோடு அப்படியே சிலைகளை அப்படியே அபிஷேகம் பண்ணி வருது பாருங்க. அருமையான ஒரு காட்சி. இதெல்லாம் படியில் நடந்து வந்து சாமி தரிசனம் பண்ணும்போது இந்த மாதிரி காட்சிகளையும் இந்த மாதிரி பரிவார தெய்வங்களையும் தரிசனம் பண்ணலாம். கிட்டத்தட்ட அரை மலை பக்கமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேனுங்க. மீதி மலை ஏறி நம்ம அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம். போகிற வழியில் என்னென்ன கோயில் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. வணக்கங்க. நாமக்கல்மாவட்டம் திருச்செங்கோட்டு மலைக்கு தான் நம்ம மலை மேலே ஏறி போக போகிறோமுங்க. நம்ம நிறைய தடவை வந்திருக்கிறோம், வீடியோ நிறைய பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. இன்றைக்கி அப்படியே படி வழியாக நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாப்பிள்ளை வந்தோமுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலக புகழ் பெற்றதுங்க. ஆண்பாதி பெண்பாதியாக இருந்து மேற்கு முன்னா நின்று பக்தர்களுக்கு அர்த்தநாரீஸ்வரர் வந்து அருளாட்சி வழங்கிட்டு இருக்கிறாரு. இதுலேயே உள்பிரகாரத்தில் கிழக்கு முன்னா செங்கோட்டு வேலவர் வந்து பக்தர்களுக்கு அருளாட்சி வழங்கிட்டு இருக்கிறாங்க. நிறையா பேர் திருச்செங்கோடு வந்து சாமி தரிசனம் பண்ணியிருப்பீங்க, வரலாம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. நிறைய பேர் வராமல் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடுகள் இருந்தெல்லாம் கூட அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம். திருச்செங்கோட்டு மலை எப்படி இருக்குது, குறிப்பாக மலைக்கு வந்தவங்க கூட நீங்கள் நிறைய பைக்கிலையும் கார்லையும் பஸ்லையும் போயிருப்பீங்க. நடபாதை எப்படி இருக்குது, நடபாதையில் இடையில இடையில என்னென்ன சாமிகள் இருக்குது அப்படிங்கிற முழு விவரத்தை நம்ம பதிவு பண்ணுறோம். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாம் வந்து ட்ராவல் ஆகி மலை மேலே ட்ராவல் ஆகி போகிறத நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க மலை மேலே ஏறலாமுங்க.
ஏன்னா அறிவிப்பு இருக்குது, அதை படிச்சு போயிடலவா? திருச்செங்கோடு நகர் மற்றும் வட்டம் நாமக்கல்மாவட்டம். திருமலைக்கு படி வழியாக செல்லும் பக்தர்கள் திருக்கோவில் நலன் கருதியும் பக்தர்களின் பாதுகாப்பு கருதியும் கீழ்காணும் அறிவிப்பை பின்பற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருமலையின் தரிசன நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை. திருமலை கோயிலுக்கு படி வழியாக செல்லும் பக்தர்கள் காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் போகலாம். சென்ற பக்தர்கள் படியின் வழியாக மாலை 6:30 மணிக்கு மேல் கீழே இறங்க அனுமதி இல்லை. மாலை நடை சாற்றப்படும் வரை உள்ள பக்தர்கள் 7:15 மணிக்கு இயக்கப்படும் திருக்கோயில் கடைசி முறை பேருந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே, ஆமாம். படியேறக்க ஆரம்பிச்சதுமே முருகன் இருக்காரு. முருகனை கும்பிட்டு நம்ம மலை மேலே போலாமுங்க. ஆறுமுக சாமி வள்ளி தெய்வானையோட இருக்காருங்க.
சேர்ந்தப்பா ஆண்டவனே மூத்தகனே சாமுதுபடி ஆண்டவா வெள்ளநாயமூர்த்தி வெள்ளநாயமூர்த்தி சுவாமி ஆண்டவனே குடும்பத்தில் குடும்பம் சேர்ந்தப்பா என்றவத காத்து கருவு சோனி முதலாளி வெய்யாளி சொன்னால் சேவனாய கட்டுவார்த்தன அணிமார்த்தன ஏ திறந்த கோயிலும் மலை போல வந்தாப்புல படி போல நீக்கி கொடுத்து கும்பட்ட கைக்கோர் வரவில்லா சிறந்தவும் கோபுரமனந்தாப்புல உங்க குடிய வளர்த்து.
உண்மையிலுமே அருமையான மலைங்க. அர்த்தநாரீஸ்வரரை படியேறி போய் தரிசனம் பண்ணுறங்கிறது அலாதிய பெரிய. வாங்க போலாம் வாங்க. இன்னும் வேகமாக போகிறாரு கையும் கையுமா. அர்த்தநாரீஸ்வர பெருமானே மகாபிரபு அப்படியே அழுங்காத ஊட்டி போய் தரிசனம் பண்ணுறதுக்கு அரும்பாக்கியத்தை கொடுக்கணும் அப்பா அர்த்தநாரீஸ்வரனே. கோலமாச்சு இந்த படி ஏறி நம்ம அப்படியே பைக்கிலே போயிடறோமா?
ம்.
படியில் ஏறி போகிறோங்கிறது
எத்தனை தடவை ஏறி இருப்பீங்க?
தனி. நான் இப்போது பெரிய பையனானதுக்கப்புறம் ஒரு 5 டைமு சிவசாரிக்கில் அம்மா நிறைய தடவை கூட்டிகிட்டு வருவாங்க.
சரி. ஓ. ஓ.
மோலாங்காய் பெரியம்மா இருக்காங்களா, பள்ளியன் நம்ம அம்மா.
ஆமாம்.
எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வயசு இருக்குது.
சரி.
எனக்கு நல்லா வேணாம் நினைவு தெரியும்.
சரி.
கீழேருந்து மேலே வரைக்கும் எடுத்துக்கிட்டே போனாங்க.
ஓ.
கீழே இறங்கவே இல்லையே. ஆஹா, நான் பெரியம்மாவோட தான் வருவேன்னு எடுத்து இக்கத்தில் கீழே வச்சவங்க மேலே வரைக்கும் கீழே இறக்கூடாமே கூட்டிகிட்டு போனாங்க.
ஆ. சரி. ஓ.
எனக்கு கிணா கட்ட மாதிரி ஞாபகம் இருக்கு.
ம்.
என்ன மடம், நாம் படியேறி வந்து தான் அர்த்தநாரீஸ்வரரையும் செங்கோட்டையும் தரிசனம் பண்ணுறதுன்னு இருக்கிறோம். அதனால படியேறி தான் போகும்.
மேலே வாரு எத்து கொத்தல இருக்கு. அடா சாமி. ஆ நல்லா மழையாக இருந்தாலும் வெயில் இன்னைக்கு நல்ல வெயிலப்பா.
ம்.
பாரு திருச்செங்கோடு டவுனு.
ஓ சரிங்க மாமா.
ஆ
என்னமோ சாப்பிட்றீங்க?
ஆரஞ்சு முட்டா
ஓ, அது எதுக்குங்க?
பூஸ்டப்பிளாக இருக்கிறதுக்கு தான் குளுக்கோஸ் கிடைக்கணுமில்ல.
சரி சரி.
நடக்கணும் குளுக்கோஸ் வேணுமில்ல.
சாமி கும்பிட போகும்போது விரதத்தோடு போகிறது இல்லையா?
விரதத்தோட சாமி சொல்லிட்டாப்புல, நீ குழந்தை பையன் விரதத்தோட வந்தா நீ தாங்க மாட்டேன், அதனால கையில் ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்க.
ம் ம் ம்
ஏன்னா கொண்டார எலுமிச்சங்க கொண்டாரேன், முடிஞ்சா கொண்டா மேலே, இல்லைன்னா வாய்ப்பு கிடைச்சா உன்னை வாயில் போட்டு வெண்ணு காரை குடிச்சு தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டார்.
ம் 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 ம்.
தெம்பா பூஸ்டாக குளுக்கோஸாக வந்துட்டார்.
ஓ.
நீ வாத்தியா
ம். மாமா என்ன உட்காந்துக்கிட்டீங்க?
மண்டபம் கட்டி விட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குது.
சரிங்க. ம்
படியேறி மேலே போகும்போது தான் பெரும்பாலும் எல்லா மலையிலுமே இந்த மாதிரி இலப்பாறதுக்கு மண்டபம் கட்டிட்டு இருப்பாங்க.
ம்
இதில் மேலே ஏறி வந்தோம்னா வீரபத்திர கோயில் இருக்குது.
ம்.
வாங்க, அருமையான ஒரு தரிசனம், வீரபத்திர தரிசனம் பண்ணிட்டு வருவோம்.
ம்.
உள்ள வாங்க. நம்மளை வேலை நிமித்தம் காரணமாக பைக்கு காரு பஸ்லாம் போயிடுறோம். இருந்தாலும் இந்த மாதிரி படியில் நடந்து வரும்போது தான் இந்த மாதிரி படியில் இருக்கக்கூடிய தெய்வங்களை பார்க்கலாம். பரிவார தெய்வங்கள்னு சொல்லுவாங்க, தெய்வங்களை பார்க்கலாம். இப்போ இந்த வழியை வரும்போது தான் நம்ம வீரபத்திரரை பார்க்குறோம். என்ன வேலை வெட்டி இருந்தாலும் 6 மாதத்துக்கு ஒரு மட்டமாவது எந்த மலையாக இருந்தாலும் சரி ஒரு மட்டம் நீங்கள் படி ஏறிவாங்க. இந்த மாதிரி தெய்வங்களை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். அவ்வளோ மனசுக்கு இதமாக இருக்கு. வாங்க வீரபத்திர தரிசனம் பண்ணலாம். வீரபத்திரர் இங்கே வள்ளி தெய்வானை முருகர் கும்பிட்டு வந்தோம்ங்க, வீரபத்திர கும்பிட்டோம்ங்க. அப்படியே நீ இறங்கி போனோம்னா நாகர் இருக்காங்க, நாகரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே பழி வழியாக போகலாமுங்க. ஒரு அருமையான பயணம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பொறுமையாக பாருங்கள். வாங்க அப்படியே பயணிக்கலாம். வாங்க அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணுறதுக்காக.
தாலி வாக்கித்த கொடுத்து தங்க வாக்கித்த கொடுத்து தொழில் அவசாரத்தை கொடுக்கின்றான். அந்த குறையில்லா திருந்த அடுத்த வருஷம் வரையில ஆணோ பொண்ணோ புத்திர வாக்கித்த கொடுத்து பக்க துணையா திருக்கின்றான் ஈஸ்வரா.
அதிகார நந்தீஸ்வரர். அதிகார நந்தீஸ்வரர்.
அதிகார நந்தியை தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்ங்க. இப்போ நாகரை தரிசனம் பண்ண போகிறோமுங்க. நாம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கீழே நம்ம வண்டி நிறுத்திட்டு வந்தோம் அல்லவா, அந்த வழியாகவும் படியேறி வரலாமுங்க.
ஆமாம்.
இங்கே இடையில ஒரு சின்ன இடம் இருக்குதுங்க. இந்த வழியாக வந்து வராங்க. நம்ம வந்து முறையாக வந்து நாம் வண்டி நிறுத்திட்டு வரதான் வந்து இங்கே சாமி அதிகார நந்தி வீரபத்திர கும்பிட்டு அதிகார நந்தியை நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நாகரை தரிசனம் பண்ணி அப்படியே மலை மேலே ஏறி போகலாம் வாங்க. திருச்செங்கோடு அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோயில் தேவஸ்தானம், நாகர் சன்னதி, வீரபத்திரன் சன்னதி, பசு கோவில் சன்னதி ஆகிய அதாங்கண்ணா.
இல்லை இல்லை சாமி மேலே கொட்டு. நாகராஜன், சனி நாகராஜன்.
சனி நாகராஜன். சரிங்கண்ணா.
திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், ஆண் வாரிசு, புருஷமுண்டாட்டி பிரியறது, இவங்க பரிகார சாந்தி பண்ணுவாங்க. சர்ப்பை வச்சு பரிகார சாந்தி பண்ணுவாங்க. கிராமத்தில் இருக்கிறவங்க கோழி அறுத்து பொங்க வைப்பாங்க. காட்டுக்கரையில் வேலை செய்கிறாங்க, அதனால் காட்டுக்குள்ளே காலை வச்சுன்னா பாம்பு இருக்கும். அதனால் இங்கே வருஷம் வருஷம் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்க வந்து கோழி அறுத்து பொங்க வைப்பாங்க.
தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
ஆ, இன்னும் முக்கால்வாசி ஏறணும்.
இன்னும் எவ்வளோ தூரம் நான் மலை மேலே ஏறி போகணும்? முக்கால்வாசி ஏறணும். சரிங்கண்ணா. அண்ணா என்னென்ன கொண்டாடுவாங்க சாமிக்கு?
எதுக்குங்க? இதுக்கு வைப்பாங்க. பச்சரிசி கோழி பொங்க வச்சு தேங்காய் பால் அடித்து பால் ஊற்றுவாங்க.
சரிங்கண்ணா.
சும்மா வரவங்க மஞ்சள் சேப்பு கொட்டிட்டு மேலே போயிட்டு வரும்போது அள்ளிட்டு போயிடுவாங்க.
சரிங்க. சரி. ஓ, மஞ்சள் குங்குமம் போட்டு மேலே மலை சாமி கும்பிட்டு கீழே வந்து பிரசாதம் அள்ளிக்கிட்டு போகிறதுங்கண்ணா.
குங்குமம் போட்டுட்டு மேலே போயிடுவாங்க, அள்ளிட்டு போயிடுவாங்க, அள்ளிட்டு போயிடுவாங்க.
சரி சரிங்கண்ணா.
கும்பிடு சாமி. சாமி ஆண்டவனே சாகுடம் அர்ஜுன போசான் சப்பா ஆண்டவன்.
இங்கே நாகர் வந்து 5 தலையோடு இருக்கார். ஏங்கண்ணா?
ஆமாங்க ஆமாங்க. இந்த மலையே நாகமலைங்க.
நாகமலை
நாகமலை. இங்கே நாகசாந்தி பண்ணுவாங்க.
நாகசாமி.
செவ்வாய் இருக்கும், ராகு இருக்கும், கேது இருக்கும்.
திருச்செங்கோட்டு மலை வந்து அர்த்தநாரீஸ்வரர் செங்கோட்டையினை நம்ம கும்பிட்றோமுங்க. அந்த அளவுக்கு முக்கியமானது நாகர் தரிசனம். இந்த படியில் நடந்து வரும்போது தான் நம்ம நாகர் தரிசனம் கிடைக்குது. அடுத்த முறை நீங்கள் மறக்காமல் வந்து நாகரை வந்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு போங்க. நம்ம இன்னைக்கு சேனலில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி தாங்க நம்ம படியில் கடந்து போகும்போது மலையோட சிறப்பு, மலையோட சிறப்பு, படியில் இருக்கக்கூடிய கோயில்களோட சிறப்புகளை எல்லாம் பார்க்க முடியுதுங்க. அதனால் முழு வீடியோவுமே முதல்ல சொன்ன மாதிரி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ கால்வாசி மலை வந்துட்டு தான் அண்ணன் சொன்னார். மீதி முக்கால்வாசி மலையை நம்ம நடந்து ஏற போகிறோம். வாங்க.
இன்னும் எவ்வளோ படி இருக்குங்க?
என்னதான் 400 படிக்கு பக்கம் வந்துட்டோம்னாரு.
ம், இன்னும் 900 படி இருக்கு.
இன்னும் இப்போ 900 படிக்கு பக்கமாக இருக்குதுனாரு. சரி பார்ப்போம். படிக்கு இருக்க அப்படி நின்று போயிடம் நல்லதப்பா. நல்லா நிழல் பார்த்து. திருச்செங்கோட்டு அழகு எப்படி ஜம்முன்னு இருக்குல்ல.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
ஆ, அங்கே ஒரு மேலே காட்டு உச்சி பிள்ளையார். சின்ன வயசில் போனதப்பா.
ம்,
இன்னைக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
போகலாங்க.
ஆ, நீங்கள் போனீங்களா உச்சி பிள்ளையார்?
ம்,
ஏ அப்பா, ஆ பாரு, அதான் அவர். ஆ அடே அப்பா, அங்கே ஜூம் அங்கே கூட.
ம்.
இதுதான் உச்சி பிள்ளையார் கோயில். அங்கேருந்தே எவ்வளோ தூரம் போகணும் நாம? சின்ன வயசில் போனது.
அது சரி.
என்ன நான் பரமக்கா வீட்டில் பெரியம்மா பெரியப்பா எல்லாம் வந்தா அப்போ போனது.
சரி. ம். ம்.
இப்போ அடிக்கடி பரமக்கா வீட்டில் பெரியம்மா அக்கா எல்லாம் வருவாங்க. 4 நாளாக மழை பெஞ்ச கதுக்கு, குழு குழுன்னு காத்தடிக்கிறதுக்கு அதுக்கு, ஜில்லுன்னு நடந்து போகிறதுக்கு அதுக்கு எப்படி இருக்குது பாரு, பிரமாதமாக இருக்குது.
ம்.
காற்று கதுக்கு குளு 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 குளுன்னு. ஆ ஏறுவோம், நெத்து குத்துல இருந்தாலும் ஏறுவோம்.
ஆமாம்.
அக்கா கூட்டமா
கூட்டம் தான் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்குது.
இருக்குது, வந்துட்டே இருக்கு. நடந்தே ஏறிட்டீங்களா?
நடந்தே தான் போகணும், நடந்தே வரணும்.
எத்தனை மணிக்கு காலையில் போனீங்க?
காலையிலையா?
8 மணிக்கு சாப்பிட்டு போனீங்களா?
இல்லை இல்லை, சாப்பிடல. சாமி கும்பிட்டு சாப்பிட்டு தான் வரோம்.
ஓ, மேலே சாப்பிட்டு வரீங்களா?
ஆஹா, ஆமாம்.
கொண்டு போயிருந்தீங்களா? சரி சரி சரி.
மணி 12:30. நாங்கள் 60ஆம் படிக்கு மேலே ஏட்டோம்.
ஆமாம் ஆமாங்க, மணி ஆயிடுச்சு. சரிங்க.
போங்க போங்க, பக்கமாக வந்துட்டீங்க.
ஆ வந்துட்டோமா? சரிங்கக்கா. எல்லாம் ஆண்டவன் செயலு, நம்ம கையில் என்ன இருக்கு? நம்ம கையில் என்ன இருக்கு? ஆண்டவன் செயலு. என்னங்கக்கா நின்று ஓனா போதே வர சொல்லிட்டேன், இன்னைக்கு மலைக்கு வர சொல்லிட்டேன் ஆண்டவன். ஆ தரிசனம் பண்றதுக்கு உத்தரவு இன்னைக்கு உத்தரவு ஓட்டிருக்கிற அர்த்தநாரீஸ்வரன். போய் கும்பிட்டு வரேன். சம்பந்தர், ஞான சம்பந்தர், எம்பெருமான் ஞான சம்பந்தர். வா மகுடேஸ்வரர் தரிசனம் பண்ணலாம். சிவாய நமக. நமச்சிவாயம் வாழ்க, நாதந்தான் வாழ்க, தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அதில் இதில் தீபம் வைக்கிறதுல 60 படி வைக்கிறீங்களாப்பா? இது என்ன படின்னு சொல்லுவாங்கண்ணா? 60ஆம் படிங்க. படியில் ஏறி வந்தோம்னா இங்கே மேலே என்ன அங்கேங்க முருகருங்களா? ஆ முருகர் தான் இருக்கார். அப்பனே ஆண்டவா முருகா, எந்த முகமோனாலும் தங்கமுகமாக இருந்து பக்கத்துணைந்து பாதுகாத்து நின்று மாப்பிள்ளைக்கு அப்பான்னு கூப்பிட்டு அவர்களுக்கு ஆபத்துக்கு வந்து நிற்கிறோம்டா முருகா எம்பெருமானே. 60ஆம் படி ஏறி வந்து நம்ம முருகனை தரிசனம் பண்ணுங்க. பார்த்தீங்கன்னா மலையிலேயே குடைவரை கோயில் மாதிரி மலையிலேயே ஒரு சிலைகளை சிற்பங்கள்லாம் அருமையாக செதுக்கி வச்சிருக்கிறாங்க. ஆஞ்சநேயருங்க, முருகர், மயில் மேல் இருக்கிற மாதிரி முருகர். இங்கே பாருங்க, ஏறி வாங்க, அப்படியே வாங்க. முருகர் மயில் மேலே உட்காந்துருக்கிறாரு. அப்படியே அந்த பக்கம் வாங்க. ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர், விநாயகர். இப்போ தொடர்ந்து 2-3 நாள் நல்ல மழைங்களா, அப்படியே மலையிலிருந்து அப்படியே கள்ளிச்சந்தில் வடிச்சுக்கிட்டு வர மழை தண்ணி வந்து அப்படியே ஜில்னஸோடு அப்படியே சிலைகளை அப்படியே அபிஷேகம் பண்ணி வருது பாருங்க. அருமையான ஒரு காட்சி. இதெல்லாம் படியில் நடந்து வந்து சாமி தரிசனம் பண்ணும்போது இந்த மாதிரி காட்சிகளையும் இந்த மாதிரி பரிவார தெய்வங்களையும் தரிசனம் பண்ணலாம். கிட்டத்தட்ட அரை மலை பக்கமாக வந்துட்டோம்னு நினைக்கிறேனுங்க. மீதி மலை ஏறி நம்ம அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம். போகிற வழியில் என்னென்ன கோயில் இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அழகான சிற்பங்கள், அழகான கோயில்களை அப்படியே நம்ம பார்த்துட்டே வர்றோம். நெல்வெண்ணெய் பிள்ளையார் அப்படின்னு ஒரு போர்டு இருக்குது, விநாயகர் இருக்கார். நான் போய் தரிசனம் பண்ணுவோம். இதுக்கு ஏதோ பெரிய வரலாறு இருக்குன்னு நினைக்கிறேனுங்க. ஏன்னா நெல்வெண்ணெய் பிள்ளையார்னு அருமையான ஒரு பேர், என்ன வரலாறுன்னு தெரில. சரி, நான் போய் நாமளும் பிள்ளையார் தரிசனம் பண்ணிட்டு வந்துருவோம் வாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு தனி சிறப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
பாரு ஜம்முன்னு திருச்செங்கோட்டை அழகே அழகுதான்ப்பா, நகரோட அழகு.
ஆமாங்க, அது பஸ் ஸ்டாண்டா?
அண்ணா கோயில் பக்கமா? பக்கம்தானா? கூட்டமாங்கண்ணா? அண்ணா மேச்சேரிலேருந்து வந்தீங்களா?
ஆமாங்க.
ரைட். அங்கே மழையாங்கண்ணா?
மழைலாம் எங்கேயும் மழை, நல்ல மழை.
நல்ல மழை. ரைட், சந்தோஷம். அது படி நெத்து குத்தலாக இருக்குன்னு சொல்லிட்டு படி வந்து அகலம் கம்மியாக இருக்குன்ட்டு இங்கே பாருங்க, புளி வச்சு பாறை எடுக்கிறாங்க, எடுத்து படிக்கட்டு கட்டுறாங்க.
சரிங்க. ம் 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 ம்
இதெல்லாம் கட்டியிருக்காங்க, தான் இங்கெல்லாம் கட்டியிருக்காங்க பாருங்க. ஏ அப்பா, தொழில்நுட்பம் வந்த காலத்துலேயே எவ்வளோ சிரமம், தொழில்நுட்பம் வராத காலத்தில் எப்படி கட்டியிருக்காங்க. இங்கே பாரு, ஆப்பு பாரு எப்படி
ம்
அடித்து சம்டிலேயே அடிக்கிறது, சம்டியில் அடித்து கல்ல பாறை உடைக்கிறது.
ம் ம் ம்.
பாருங்க, இறங்கியிருக்கா, உளி இறங்கியிருக்கா. வா, என்ன படி நெத்து குத்தலாக இருக்குதே.
அதான் காலையில் நாங்கள் 6 மணிக்கு ஏறணும்ப்பா.
காலையில் எத்தனை மணிக்கு ஏறினீங்க? காலையில் 6 மணிக்கே போனீங்களா?
ஆ ஆ
மணி 1 ஆகி போச்சு. சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலப்பா.
மேலே சாப்பிடலையா?
ஆஹா.
ஆனால் காலையில் சாப்பிட்டீங்களா?
காலையில் சாப்பிட்டு வந்துட்டோம்.
தண்ணி குடிச்சிட்டே போயிட்டு வந்துட்டீங்க.
ஆ
சரி போங்க, ஆண்டவன் நல்ல வழி விடுவேன்.
சரி, அது ஒரு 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 நேரம் இருந்தால் போதும்.
பசியோடு ஏறி வந்தோம்னாலும் ஆண்டவன் என்னைக்கு நல்ல வழி விடுவேன். ஏன்னா நமக்கு மேலே மேலே நடந்து போய் இப்போ சரி நான் கும்பிட்டு வந்துடுறேங்க்கா.
மாமா ஏறிட்டிங்களா?
எப்படி குடுகுடுன்னு ஏறி வந்து பார்த்தீங்களா?
ஆமாங்க.
எல்லாம் நமக்கு சர்வ சாதாரணமாப்பா அப்படின்னு சொல்லுவ, நீ நம்பணும் சரியா?
அதான் அதான் நம்ம. சரி.
ஈஸியாக ஏறிடலாம்.
ம்.
நமக்கு டச் இல்லாதனால அப்படி இருக்குது. ரெகுலராக ஏறுறவங்க அந்த அக்காலாம் பாரு, சல்லுன்னு ஏறி சல்லுன்னு இறங்குறாங்க.
ம். ஆமாம்.
மாதத்தில் வாரத்தில் ஒரு மட்டும் ஏறுறவங்களாம் ஈஸியாக ஏறி இறங்குவாங்கப்பா.
ம். ம்.
நாமளும் முறையாக பயிற்சி எடுத்து டக்கு டக்குன்னு ஏறி இறங்கலாம்.
ம்.
பத்தான ஆரம்பிச்சுக்கிறோம்.
ம்.
ஆண்டவ போக போக வழி விடுவான்.
ம். கண்டிப்பாக.
படைத்தவனுக்கு தெரியுமல்ல படைக்கப்பட்டவனுக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று.
ஆ. ம். ம்.
அப்பனே உச்சி பிள்ளையாரப்பா, உன்னை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கான பாக்கியத்தை கூடப்பா. ஒவ்வொரு முறை வர்றப்போல அர்த்தநாரீஸ்வரரையும் செங்கோட்டு வேலையும் கும்பிட்டு உன்னை வந்து தரிசனம் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு என்னைக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும்னு தெரியல. இன்னும் வர்றேன், தரிசனம் பண்ணுறாங்க வந்து மேலே வந்து. இல்லை சாப்பிட்றியா?
ஆமாம்.
பசிக்குதா? மணி 1 ஆயிட்டு பசிக்குது, சாப்பிட்றியா?
சாப்பிட்லாமா?
சாப்பிட்லான்னா கடலப்பருப்பு இருக்குது சாப்பிடு, ஆரஞ்சு முட்டை இருக்குது, வேணுங்கிற சாப்பிடு.
ம். ம்.
குழு குழு குழுன்னு காற்று எப்படி வருது பாரு.
ம்.
அங்கே பாரு, பூரா படிக்கட்டு பூரா ஃபுல்லாக வேலை செஞ்சுட்டாங்க. அங்கே பாரு, ஜம்முன்னு இருக்குது.
ம்.
ஆ, இது பழையபடி அப்பத்தபடி கட்டிக்கா அப்படியே அப்படியே போய் ஜாயிண்ட் ஆகிக்குவார்.
நீங்கள் கும்பிட்டு வந்தீங்களே.
இப்போ புதுப்படி இது.
பஸ் ஸ்டாண்டு தான் இருக்குது பாருங்க.
எங்கே குளம்?
அதான்.
ஆனால் அதுக்கு அடுத்து தான். ரைட் ரைட், அதான் வர. ஆமாம்மா, சூப்பர் ஐடியா பாரு. மலையில் பெய்கிற தண்ணியை அந்த மேலே குரங்குகள்லாம் குடிக்கிறதுக்கு மழைநீர் சேகரிப்பு சூப்பரான விஷயம்.
ம். ம். மழைநீர்.
மழைநீர் வந்து எப்படியெல்லாம் சேமிக்கலான்னு பாரு. மலைகளை இப்படி சேர்த்தும் போது மலையில் இருக்கக்கூடிய குரங்கு உட்பட அனைத்து உயிரினங்களுக்குமே இது வந்து உண்மையிலுமே பாராட்டத்தக்க விஷயம்ப்பா.
ம். ம்.
எப்படி தேங்கியிருக்கு பாரு. சரி போமா.
ம்.
தண்ணி ஆமாம்மா, இங்கே இருக்கிற ஜீவன்லாம் தண்ணி கரெக்ட், நீங்கள் சொன்னது கரெக்ட். இங்கே இருக்கிற ஜீவனுக்கெல்லாம் தண்ணி வேணுமில்ல.
தண்ணி வேணும்ல, எங்க போவோம்?
நம்ம ஊர் எந்த ஊருங்கக்கா?
நம்ம ஊர் மேச்சேரி.
மேச்சேரி. இப்போ ஒரு அண்ணன் மேச்சேரிக்காரர் இறங்கி போனாரு.
ஆ ஆ
ஆ ரைட் ரைட் ரைட். சல்லுன்னு ஏறி சல்லுன்னு இறங்கி போகிறாரு.
எங்க ஊருக்காரெல்லாம் 2-3 ஆம்பி இருக்கிறாங்க.
ஏது என்ன இன்னைக்கு தீபத்துக்கு வருவீங்களா?
ஆமாம்மா.
ஆ, கார்த்திகை தீபத்துக்குங்களா?
ஆ, கார்த்திகை தேவதை.
என்ன பெண்ணாகரம் மேச்சேரி
ஆமாம் ஆமாம்.
சரி சரி சரிங்க.
அங்கேருந்து அடியா சாமி.
ஆ,
பெண்ணாகரம் மேச்சேரி.
பெண்ணாகரம் மேச்சேரி. நாமக்கல்மாவட்டம் திருச்செங்கோடு இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுங்க. திருச்செங்கோடு மலைன்னு சொல்லுவோம் நம்ம வட்டார வழியிலைங்க. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 1.5 மணி நேரம் மலை மேலே ஏறி வந்தோமுங்க. அது நல்லா இப்போ நடந்து போகிறவங்க டக்குன்னு வந்துடலாமுங்க. நாங்கள் வீடியோ எடுத்ததுனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. நாங்கள் நம்ம பகல் நல்ல வெயில் நேரம் தானுங்க, பகல் நேரம். ஆனால் இன்றைக்கி வெயில் கம்மியாக இருந்ததுங்க. மானம் கறிக்கிறது கொஞ்சம் பனி இருந்ததுனால கம்மியாக இருந்ததுங்க. நம்ம ஏறதுக்கு நல்லா உகந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா காலையில் நேரமே ஒரு 5 6 மணி 6:30க்கு ஸ்டார்ட் பண்ணோம்னா கூட டக்குன்னு போயிடலாம். 7 மணி ஸ்டார்ட் பண்ணால் கூட வெயில் வரக்குள்ள 8 மணிக்குள்ளே போயிடலாமுங்க. சல்லுன்னு போயிடலாம். போகையில் மறக்காமல் ஒரு லிட்டர் தண்ணி கொண்டு போயிருங்க. இந்த மாதிரி ஆரஞ்சு மிட்டாய் கடலப்பருப்பு இந்த மாதிரி கொண்டு போயிருங்க. போனது ராஜகோபுரங்க. ராஜகோபுரத்துக்கு முன்னாடி விநாயகர், இந்த விநாயகர் கும்பிட்டுட்டு தான் நம்ம உள்ளே போகிறோமுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பஸ்ஸில் வந்தோம்னாலும் பஸ்ஸுலேருந்து இறங்கி வந்துங்க ஸோ கை கால் முகம்லாம் கழுவிட்டு நேர் ராஜகோபுரம் வந்து இங்கே விநாயகர் கும்பிட்டு தானுங்க இந்த விநாயகர் கும்பிட்டு ராஜகோபுரத்து வழியாக உள்ளே போகணுங்க. இதுக்கு முன்னாடி நான் பதிவு பண்ண வீடியோவிலையும் நாம் அதை பதிவு நான் வந்து சொல்லியிருப்பேனுங்க. வீடியோ முதலே சொன்ன மாதிரி தாங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம வந்து ராஜகோபுரத்து வழியாக கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. ராஜகோபுரம் அது ராஜகோபுரத்தில் உள்ள வரமுங்க. அதை பார்த்துட்டு இருக்கிறது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அர்த்தநாரீஸ்வரர் கோபுரமுங்க, ஒன்று செங்கோட்டு வேலன் கோபுரமுங்க. இப்போ நம்ம உள்ளே போய் தலை விரிச்சோம் உள்ளே இருக்க சுற்றி இருக்கக்கூடிய பரிவார தெய்வங்களையெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வரலாமுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா செங்கோட்டு வேலரையும் அர்த்தநாரீஸ்வரரையும் வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. அதனால தான் நம்ம வந்து அந்த புகைப்படத்தில் காட்டியிருப்போம். அவங்க வச்சுருப்பாங்க ஃபோட்டோ, அதை நம்ம வந்து பதிவு பண்ணியிருப்போமுங்க. ராஜகோபுரத்துக்குள்ளே போகும்போதுங்க இப்போ குறிப்பிட்டபடி வந்து உள்ளே இறங்கணுமுங்க. கோயில் பார்த்திங்கன்னா மலை மேலே போய் மலைக்கு சென்டரில் உள்ளே இறங்கி இந்த மாதிரி போகிற மாதிரி இருக்குதுங்க. ஒரு அருமையான அமைப்போடு அமைஞ்சதானுங்க திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோயிலுங்க. நம்ம வெளியே இங்கே வந்து சாமி தரிசனம் பண்ணலாமுங்க. ஒரு கோயில்னு போனால் தலை விருட்சகம் ரொம்ப ரொம்ப முக்கியமுங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுங்க. இங்கே வந்து நம்ம திருச்செங்கோட்டு மலையில் தலை விருட்சகம் இலுப்பை மரமுங்க. நம்ம சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி பரிவார தெய்வங்களை கும்பிட்டு நம்ம தலை விருட்சம் வந்து நம்ம இலுப்பை மரத்தை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாமுங்க. நம்ம என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நம்ம வந்து இது மாதிரி வாகனங்களில் வந்துறதுனால இந்த படியேறி வரும்போது நல்ல உடலுக்கு நல்ல பயிற்சிங்க. அதே மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி பரிவார தெய்வங்கள் வழியில் இருக்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் கும்பிட்டுக்கிட்டு வரதுல நமக்கு ஒரு அலாதிய பிரியமுங்க. என்னங்க மலை ஏறி நல்லா வேக கரெக்டான ஸ்பீடில் நின்று வந்தால் கூட நாங்களே வீடியோ எடுக்க வந்ததே ஒரு 1.5 மணி நேரத்தில் வந்துட்டோம். 1.5 மணி நேரத்தில் ஒரு பெரிய திருப்திங்க. சாமி தரிசனம் பண்ணதில் ஒரு பெரிய திருப்தி. நடந்து வந்து சாமி தரிசனம் பண்ணதில் ஒரு 2 மாதத்துக்கு ஒருக்கோ 3 மாதத்துக்கு ஒருக்காவோ நாம் இந்த மாதிரி மலை மேலே ஏறி அதை நடந்து மலை மேலே ஏறி சாமி தரிசனம் பண்ணுறது சிறப்பாக இருக்குது. குறிப்பாக நான் சொன்ன மாதிரி தான், ஒன்று காலையில் நேரம் ஏறலாமுங்க வெயிலுக்கு முன்னாடி, அல்லது மாலையில் 4 மணிக்கு 3 மணி 4 மணிக்கு மேலே ஏறணும்னாலும் ஏறி சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வரையில் பஸ்ஸுக்கு வந்துடலாமுங்க. நாம் அப்படி தாங்க மலை ஏறணும், படியில் ஏறணுங்க, சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இறங்கும்போது பஸ்ஸுக்கு வந்துட்டோமுங்க. விஸ்வநாதர் விசாலாட்சிங்க, காசி விஸ்வநாதர் விசாலாட்சி, அருமையான தரிசனமுங்க. சாமி தரிசனம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தோம்னா மேலே ஒரு நாகர் கோயில் இருக்குதுங்க. சுற்றி வந்து அதே மாதிரி பார்த்திங்கன்னா லிங்கம் வந்து நிறைய இருக்குது, தரிசனம் பண்ணலாமுங்க. செங்கோட்டு வேலவர் கிழக்கு முன்னா இருக்குதுங்க சன்னதி. நான் முதலே சொன்ன மாதிரி தாங்க, உள்ள வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை சாமி, அதனால நம்ம வெளிப்பகுதி மட்டும் நம்ம காட்டுறோமுங்க. செங்கோட்டு வேலருங்க கிழக்கு முன்னா. இது அர்த்தநாரீஸ்வரர், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சிவனும் பார்வதியும் ஆண்பாதி பெண்பாதியாக மேற்கு மின்னா நின்று பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாங்க. அவன் அதுக்கான புகைப்படம் வந்து வெளியே வச்சுருக்கிறாங்க. நாம் வந்து உள்ளே போனோம்னா சிலையில் இருப்பாங்க. அருமையான ஒரு தரிசனம். நீங்கள் கண்டிப்பாக நிறைய பேர் வந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமுங்க. இருந்தாலும் இந்த மாதிரி நிறையா பேர் திருச்செங்கோடு போகணும், அர்த்தநாரீஸ்வரர் தரிசனம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கான வீடியோ தொகுப்புங்க. சாமி மேற்கு முன்னா இருக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா சாமி கும்பிட்டு சுற்றி வந்தோம்னு வச்சுங்களேன், நம்ம மேற்குமுன்னா வந்து இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரருக்கு முன்னாடி இந்த பக்கம் சைடு வந்து நந்தீஸ்வரர் இருக்கிறாரு. அர்த்தநாரீஸ்வரர் பார்த்த மாதிரிங்க. அவரை தரிசனம் பண்ணிவிட்டு நாம் அந்த மேற்கு முன்னா இருக்கிற பக்கம் சின்ன ஜன்னல் இருக்குங்க. அந்த ஜன்னல் வழியாகவும் நம்ம தரிசனம் பண்ணலாமுங்க. எப்போவுமே சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா சுற்றி உள்பிரகாரத்தில் செங்கோட்டு வேலன் அர்த்தநாரீஸ்வரர் கும்பிட்டு வெளியே வரும்போது நீங்கள் இந்த இடத்துல நின்று அர்த்தநாரீஸ்வரரை கும்பிட்டு போங்க. சின்ன ஜன்னல் இருக்குது, வாங்க கிட்ட போய் பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்களா அம்மா எப்போ அந்த சின்ன ஜன்னல் வழியாக பார்க்கலாமுங்க. மேற்கு முன்னா இருக்குங்க இது. பெரும்பாலானோர் இது வந்து கவனிச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த இதில் மணி கட்டி விட்ருப்பாங்க. ஒரு மணி அடித்து இந்த மாதிரி அடித்து அது பார்த்திங்களா சின்ன ஜன்னல். இப்போ இதில் குமிஞ்சு பார்க்கும்போது உள்ள பக்தர்கள் சாமி கும்பிட்டுருப்பாங்க, தெரிய மாட்டாங்க. பட் பூஜை அப்போலாம் பார்த்திங்கன்னா மதிய நேர பூஜை அப்போலாம் பார்த்திங்கன்னா நாம் இதுலேருந்து அர்த்தநாரீஸ்வரரை அழகாக தரிசனம் பண்ணலாமுங்க. நாங்கள் படி வழியாக மெதுவாக ஏறி போனாலும் கூட மேலே போனதே அருமையான ஒரு தரிசனமுங்க. அர்த்தநாரீஸ்வரர் உற்சவருக்கு வந்து சிறப்பு தீபாராதனை நடந்துட்டு இருந்ததுங்க. உண்மையிலுமே ரொம்ப அற்புதமான ஒரு தரிசனம். நடந்து போயிடுச்சா, இப்போ நடந்து போனால் லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறதா இல்லாமல் மேலே ஏறி போனதே அருமையான ஒரு தரிசனம். இதையும் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோம். மூலவரத்தான் பதிவு பண்ண முடியல, உற்சவரை பதிவு பண்ணியிருக்கிறோங்க. உலகம் முழுக்கவே நம்ம சிவனை வந்து லிங்க வடிவத்தில் தான் நம்ம தரிசனம் பண்ணியிருப்போம். இங்கே தான் ஆண்பாதி பெண்பாதியாக இருந்து அர்த்தநாரீஸ்வரராக நமக்கு காட்சி அளிக்கிறாருங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சராசரி கூட்டம் இருந்துக்கிட்டு இருக்குங்க. நீங்கள் திருவிழா நாட்களை தவிர்த்து மற்ற நாட்களில் வந்தீங்கன்னா சாமியை வந்து ஆறு அமரக்கு வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு ஜம்முன்னு போகலாமுங்க. செங்கோட்டு வேலருங்க. நான் முதலே சொன்ன மாதிரி கிழக்கு முன்னா நின்று காட்சி அளிக்கக்கூடிய செங்கோட்டு வேலரை வந்து புகைப்படத்தை நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. மூலவரை பதிவு பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக சிறப்பான முறையில் அருமையான ஒரு தரிசனம். படியேறி வந்து தரிசனம். நீங்களும் எங்கள் கூடவே வந்து படியேறி வந்து அர்த்தநாரீஸ்வரர் செங்கோட்டு வேலவர் மட்டும் இல்லாமல் படியில் இருந்த பரிவார தெய்வங்கள் அனைத்தையுமே நீங்கள் தரிசனம் பண்ண மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய திருப்தி ஏற்பட்டிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கார் பைக்கில் வந்தோம்னு வச்சுக்கோ, கார் பைக்கில் வந்தோம்னா இங்கே இந்த வழியை வந்து இங்கே தான் கொண்டாந்து வண்டி நிறுத்தியிருப்போம். சரிப்பா அப்படி போலவா. அண்ணா ஹெல்மெட் போட்டு ஜம்முன்னு வராரு பாரு. மலைக்கு வந்து இந்து அறநிலைத்துறை சார்பில் பஸ் வசதி இருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம படி வழியாக ஏறி வந்தாலும் கூட இறங்கும்போது நம்ம வந்து கோயில் பஸ்ஸில் நம்ம ஜம்முன்னு கீழே இறங்கி போனோமுங்க. அதை தான் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. வாங்கியாச்சுண்ணா, வாங்கியாச்சுண்ணா.
நம்ம Erode Nantha's vlog YouTube channel, Facebook, Erode Nandha இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். மறக்காம பேஜை லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த வீடியோவை உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. எல்லாரும் வந்து அர்த்தநாரீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டுங்க. 4-5 பேர்த்துக்கு ஒரு 10 பேர்த்துக்கு உங்கள் உறவினருக்கு நண்பர்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்கலாம். மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கிறேனுங்க. நன்றி, வணக்கமுங்க.